கொளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சில கிராமங்களில் தார் சாலைகளுக்கு இரு பக்கங்களிலும் ஜேசிபி இயந்திரம் வைத்து மண்ணிடும் பணி நடைபெற்று வருகிறது. இன்று ஒன்று கூடிய இப்பகுதி விவசாயிகள் தார் சாலை போட்டு 10 ஆண்டுகள் ஆகிறது, பேட்ச் ஒர்க்கெல்லாம் வேண்டாம், புதிய தார் சாலை அமைத்து தருமாறு கூறி தண்டா மெயின் ரோட்டிலிருந்து கும்பாரப்பட்டி செல்லும் சாலையிலும் குறும்பனூரிலிருந்து சவேரியர் பாளையம் வரை செல்லும் சாலையிலும் மண்ணிட்டு வந்த ஜேசிபி இயந்திரத்தை தடுத்து நிறுத்தினர். பிடிஓவிடம் புதிய தார் சாலை அமைத்து தரக்கோரி மனு கொடுத்தனர்.
ஆலமரத்துப்பட்டி கிராமம் கும்பாரப்பட்டி புலியூர்ல இருந்துங்க முன்னால் அந்த பாலம் காலனி வரைக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் ரோடுங்க. இதோட மோசமாக இருக்குது. இந்த ரோடுக்கு பேட்ச் போடுறேன்னு சொல்லிட்டு சைடில் மண் வாரி போட்டிருக்காங்க. பேட்ச் போடுறவங்க சைடில் எதுக்கு மண் வாரி போடுறாங்க? பேட்ச் நடு ரோட்டில் தானே பேட்ச் போட போகிறாங்க. சைடில் மண் வாரி போடுறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் ரோடே கிடையாது, ரோடே கிடையாது. ரோடு இல்லாத ரோடுக்கு எப்படிங்க பேட்ச் போட முடியும்? ரோடு இருந்தாலும் பரவாயில்ல, ரோடே இல்லை, இல்லாத ரோடுக்கு பேட்ச் போட்டு என்ன பண்ணுறது? அதனால் நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ வந்து எங்களுக்கு அதை செய்ய வேண்டாம், முழுசாக தார் ரோடு போட்டு கொடுங்க, தார் சாலை அமைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க செஞ்சிருந்த வேலையை நிறுத்திட்டேங்க. இதே மாதிரி குரமனூர்லேருந்து கருப்பாய்க்காடு வரை, சௌரியபாளையம் ரோடு வரை இருக்கிற ரோடு, அங்கேயும் ரோடே சுத்தமாக இல்லைங்க. இதோட மோசமாக இருக்குது. அங்கேயும் பேட்ச் போடுறோம் தான் சொல்கிறாங்க. ஆனால் ரோடு இல்லாத ரோடுக்கு பேட்ச் போட்டு என்னங்க பண்ணுறது? பேட்ச் போடுறவங்க சைடில் மட்டும் சைடில் வாரி போடுறதுக்கு என்ன இருக்குது? அது இருக்கிற ரோடு அந்த ஜேசிபி போய் இருக்கிற ரோடு பேட்ச் போடுறோங்கிற பேரில் இருக்கிற ரோடையும் பறிச்சு விட்டு போயிட்டாங்க. இருக்கிறத நாங்கள் எப்படி போகிறதுன்னு தெரியல. தெளிவாக எங்களுக்கு தார் சாலை அமைச்சு கொடுக்கணும். எங்களுக்கு தார் சாலை மட்டும்தான் வேணும். சுத்தமாக புது தார் சாலை அமைச்சு கொடுக்கணும். இந்த பேட்ச் போடுறது எங்களுக்கு வேண்டாம். புதுசாக தார் சாலை அமைச்சு கொடுக்கணும் கேட்டுக்கிறோம்.
ஆலமரத்துப்பட்டி கிராமம் சௌரியார்பாளையம் ரோட்டிலேருந்து குரமனூர் வரல ஒரு 2 கிலோமீட்டருக்கு ரோடு போட்டு கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. இப்போ வந்து பேட்ச் ஒர்க் போடுறேன்னு சொல்லி பண்ணுறாங்க. எங்களுக்கு பேட்ச் ஒர்க் வேண்டாம், முழுசாக ரோடு தார் சாலை அமைச்சு கொடுக்கும்படி கேட்டுக்கிறோம்.
தண்டா மெயின் ரோட்லேருந்து கும்பாரப்பட்டி காலனி வரை ஒரு 5 கிலோமீட்ரு ஏற்கனவே 15 வருஷம் தார் போட்டு வீட்டு ஒர்க்கு செய்யணும்னு சொல்கிறாங்க. தாரே முழுசும் ரோடே இல்லை எதுவும். அதனால் அது வீட்டு ஒர்க் போட்டு பிரயோஜனப்படாது. புதுசாக தார் ரோடு போட்டு தரணும். அதே மாதிரி சௌரியாபாளையம் ரோட்டிலேருந்து குருமனூர் வரையும் 2 கிலோமீட்ரு, அதுவும் பேட்ச் ஒர்க் போடணும்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேட்ச் ஒர்க் போட்டு அது தார் ரோடே கிடையாது. பேட்ச் போட்டு என்ன பண்ணுறது? அதனால் முழுசாக தார் ரோடாக போட்டு தர சொல்லி பிடிஓ வந்து கேட்டு வந்தோம். பிடிஓ வந்து எங்கிட்ட ஃபண்டு கிடையாது, நீங்கள் பெட்டிஷன் கொடுங்க, நான் ஃபார்வேர்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. அதனால் பெட்டிஷன் கொடுத்து தயாராக இருக்கோம்.
கவர்மெண்ட்லேயும் ஃபண்டே இல்லைங்கிறாரு.
கவர்மெண்ட்டில் ஃபண்டு வரல, நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, ஃபண்டு வந்தால் நாங்கள் செஞ்சு தரோன்னு சொல்கிறாங்க.
இந்த ரோடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு 10 50 பேர் 50 பேர் வந்துக்கிறோங்க. வரும்போது நாங்கள் வரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த யூனியன் ஆஃபீஸுக்கு வடக்கு கேட்டை பூட்டி வச்சுக்கிறாங்க. நாங்கள் உள்ளே வந்து கேட்டால் என்ன பதில் சொல்கிறாருன்னா, அவர் கேட்ட பதிலுக்கு கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ஃபண்டுமே வரதில்லை, எங்கள் நானாக பார்த்து அது பண்ணுறேன், நான் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு எதுவுமே ஒடுக்குறதில்லைன்னு சொல்லி சொல்கிறாரு.
ஜென்ரல் ஃபண்டு
இல்லைன்னா நமக்கு நாம திட்டத்தில் போடுங்க, நீங்கள் பணம் கட்டுங்க, நீங்கள் பணம் கட்டி போட்டுக்குங்க, கவர்மெண்ட்லேருந்து எந்த ஃபண்டுமே வரதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதோட நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வெளியே நிற்க வச்சுட்டு உள்ள 10 நிமிஷம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு தான் வீடியோ பார்க்க முடியுங்கிறாங்க. நாங்கள் 50 பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எதுக்கும் வெயிட் பண்ணுறது? நாங்கள் வரதுக்கு முன்னாடி கேட்டையும் பூட்டி வைக்கிறாங்க. நாங்கள் வந்து அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணால் உள்ள 4 பேர் தான் போகணும், 4 பேர் தான் பார்க்க முடியும், யாரோ ஒருத்தர் போங்க அப்படிங்கிறாங்க. மக்களுக்கோசம் தான் நீங்கள் இருக்கிறாங்க.